ஏண்டா ஒரு ஆடு இத்தனை கூண்டு உனக்கு போனதுக்காடா இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணுவீங்க? Two thousand twenty five release ஆன பைசன் மூவி தாங்க இப்ப பாத்துட்டு வந்திருக்கோம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, துரு வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தவருங்க. அவர் வந்து மிகப்பெரிய கபடி வீரன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு இடையில நடக்கிற ஒரு பொலிட்டிக்கல் டிராமா. இவர் வந்து கபடி பிளேயரா ஆனாரா இல்லையா, கடைசியில இவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த கதையங்க. இந்த படத்தோட இயக்குனர் மாரி செல்வராஜ் இந்த படத்தை செதுக்கி இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஹீரோ துருவ் விக்ரம் இந்த படத்துல கபடி பிளேயரா வர்றாருங்க. அவர் வந்து இந்த படத்துல கபடி பிளேயரா நடிக்கலங்க, கபடி பிளேயராவே வாழ்ந்திருக்காரு. அந்த அளவு சூப்பரா நடிச்சிருக்காருங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல இந்தியா பாகிஸ்தான் கபடி மேட்ச் நடக்குங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா தெறிக்க விட்டாங்க. நம்ம சீட்டோட நுனிக்கே போய் அந்த மேட்சை பார்த்துட்டு இருப்போம். கடைசியில ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்ணுல இருந்து ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வந்துருங்க. இந்த படத்தை தீபாவளிக்கு எல்லாரும் ஃபேமிலியோட போய் பாருங்க. நீங்க இந்த படத்தை ஒரு படமா மட்டும் பாத்தீங்கன்னா இந்த படம் ஒரு சூப்பரான படம் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க.